Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம விஜயும் காவேரியும் கூடிய சீக்கிரமே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த தருணம் கூடிய சீக்கிரமே வரணும். நம்ம காவேரி நம்ம விஜய் கிட்ட அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சீக்கிரமாகவே சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம காவேரி விஜய்க்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலையிலே வந்ததுனால நம்ம காவேரி சாப்பிடாம கூட வந்துடுறாங்க. நம்ம விஜய்கிட்ட விஷயத்த சொல்லணும், நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொன்னதுக்கப்புறம் அவங்க முகத்தில் என்ன ஒரு ரியாக்ஷன் வருது, எவ்வளோ சந்தோஷப்படுறாரு, என்ன ரியாக்ட் பண்ணுறாரு, அப் அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்குவாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு ரெட்டை மனசோடு தான் இருக்காங்க. ஏன்னா சொல்லலாமா வேண்டாவா, வெண்ணிலாவோட விஷயத்தில் ஒரு தெளிவான ஒரு முடிவு வேணும் அப்படின்னும் யோசிக்கிறாங்க. சரி நம்ம சொல்லிடுவோம், இந்த முக்கியமான விஷயத்த அவர்கிட்டருந்து மறைக்கக்கூடாது, அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம நம்ம வெண்ணிலாவை சமாளிச்சுட்டு இங்கே விஜய் வந்து காவேரி பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம காவேரி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, என்ன இவர் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. ஆனால் கால்மே ரீச் ஆகிறதில்ல. இந்த பக்கம் நிவின் வந்து, அதாவது அந்த கோயில் சைடு நிவின் வராங்க. இங்கே காவேரி காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுனால ஒரு மாதிரி மயக்கமாக வர மாதிரியே இருக்குது. தலையை பிடிச்சிக்கிட்டு கீழே விழுற மாதிரியே இருக்காங்க. நம்ம நிவின் பார்த்துட்டு, காவேரி என்னாச்சு, உடம்பு இது முடியலையா, இரு தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்லேருந்து வாட்டர் கேனில் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு காவேரிக்கு கொடுக்குறாங்க. என்ன காவேரி, எதுக்காக இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, யாருக்காக அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துங்க விஜயை தான் இங்கே வர சொல்லியிருந்தேன், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றதுக்காக வர சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் ஆளே காணோம், ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுனால மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உடம்பு ஏதாச்சும் முடியலையா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கூப்பிட, இல்லை நிவின் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வா ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு நிவின் வந்து நம்ம காவேரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே காவேரி இருந்துட்டு, யமுனாலாம் எப்படி இருக்கா நிவின் அப்படின்னு சொல்லி கேட்க, அவள் ரொம்ப நல்லா இருக்கா, அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவள் கலெக்டர் ஆகணும் அதுக்காக நல்லா சின்சியராக படிச்சுக்கிட்டு இருக்கா, கோச்சிங் கிளாஸும் போய்கிட்டு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே காவேரியோ என் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி யமுனா வந்து கலெக்டர் ஆகிடணும், அதுதான் என் அப்பாவோட ஆசையே, கண்டிப்பாக அவள் நிறைவேற்றி வச்சிருவான்னு சொல்லிட்டு எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குது, நீங்கள் தான் அவளுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எதுக்காகவும் கவலைப்படாத காவேரி, கண்டிப்பாக யமுனாவை நல்லா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது, அவளுக்கு கலெக்டர் வேலை வாங்கி தர வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. ஏன்னா டைரெக்டாக நான் போய் கலெக்டர் வேலை வாங்கி கொடுக்குறதுல அவளை அந்த அளவுக்கு படிக்க வைக்குவேன், அதுக்கான ஸ்டெப் என்னவோ அது அதை நான் எடுக்குவேன் அப்படின்ற மாதிரி இங்கே நிவின் சொல்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது நிவின், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹோட்டல் போயிடுறாங்க. உனக்கு என்ன வேணும் காவேரி, நீ என்ன சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி கேட்க, ஏதோ ஒன்று நிவின், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுவே ஆர்டர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவினுமே ஆர்டர் பண்ணி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி சொன்னீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, சந்தோஷமான விஷயந்தான் நிவின், ஆனால் இந்த விஷயத்த முத முதல்ல நான் விஜய்கிட்ட தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் இப்போதைக்கு சொல்லாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சொல்லலாமே, ஏன் சொல்ல வேண்டான்றீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து வெட்கப்படுறாங்க. இதுலேயே நம்ம நிவின் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன காவேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நிவின் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிவினுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சூப்பருங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே, நீங்கள் விஜய்கிட்ட சொல்லிடலாம்ல, அவருக்கு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவார்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவினுமே சொல்கிறாங்க. எங்கள் காவேரியோ அதை தாங்க நானும் ஆசைப்பட்டேன், ஆனால் வெண்ணிலாவோட விஷயத்தில் ஒரு கரெக்டான ஒரு முடிவு தெரிய வரைக்கும் நான் கண்டிப்பாக இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சொல்லணும்னு சொல்லிட்டு தான் கோவிலுக்கு வர சொன்னேன். எனக்கு என்னமோ இந்த விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடியே வெண்ணிலா, அதாவது வெண்ணிலா கிட்ட இவர் வந்து காவேரி தான் என் பொண்டாட்டி அப்படின்றத அவர் வாயால் வெண்ணிலா கிட்ட சொல்லணும், அதுதான் எனக்கு வேணும், அந்த ஒரு விஷயம் நடந்தால் தான் கண்டிப்பாக நான் இந்த விஷயத்த சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி இங்கே காவேரி சொல்கிறாங்க. எப்படியோ ஒன்றுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நல்லாயிருக்கும், என்னால் தான் நீங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கீங்க, நான் மட்டும் அந்த அக்ரிமெண்ட் விஷயத்த ஓப்பன் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்திருப்பீங்க, என்னால் தான் பிரிஞ்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் காவேரியோ இங்கே பாருங்கள் நிவின், அதை நினச்சாலாம் நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், நீங்கள் எதுக்காகவும் குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணாதீங்க, விஜய் நானும் சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்துருவோம். என்ன ஒன்று அந்த வெண்ணிலா தான் இப்போ பிரச்சனையாக இருக்கிறதே, அவளுக்கு உடம்பு முடியல, இப்போ ஓரளவுக்கு க்யூர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிவின் இருந்துட்டு சீக்கிரமாகவே நீங்கள் ஒன்று சேரணுங்க, எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேருமே என்னால் தானே பிரிஞ்சிருக்கீங்க, எப்படியாவது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் சீக்கிரமாகவே. விஜய் வந்து அவர் வாயாலேயே வெண்ணிலா கிட்ட நீங்கள் தான் அவங்களோட பொண்டாட்டி அப்படிங்கிற விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நிவின் போகிற வழியிலே யோசிக்கிறாங்க, காவேரி வந்து இப்போ தன்னந்தனியாக இருக்கிறது இருக்கிறது நம்மளால தான், நம்ம மட்டும் அக்ரிமெண்ட்டுன்ற ஒரு பேச்சை எடுக்காமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சண்டே சச்சரவோ ஒன்றா இருந்திருப்பாங்க, இப்போ நம்மளால தான் பிரிஞ்சிருக்காங்க. தன் அதாவது தனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இந்த விஷயத்த சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கா, இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது ஒன்று சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து நினைக்கிறாங்க. நிவினால் நம்ம காவேரியும் விஜயும் ஒன்று சேர போகிறாங்க. நம்ம காவேரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்கள் சாரதா காவேரி கிட்டே, ஏ காவேரி என்னடி கோவிலுக்கு போனால் கூட நீ சீக்கிரமாக வரமாட்டியா, மெதுவாக அண்ணன் நடை போட்டுக்கிட்டு போயிட்டு வர்றது, பொட்டப்பிள்ளை இப்படி தான் பண்ணுறதா, போனோமா சாமியை கும்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கிறதில்ல, இதுக்கு கூட மணிக்கணக்கில் எடுத்துப்பியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எங்கள் காவேரி ரொம்ப பதட்டமாக முழிக்கிறாங்க. அது வந்துமா பூஜை நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் பூஜை நடந்து முடிஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்தேன். கோவிலுக்கு போகிறதுக்கு கூட ஏதாச்சும் ஒரு குத்தம் சொல்லிக்கிட்டே இருப்பியாம்மா? சரி சரி நான் அப்பளக்கட்டெல்லாம் காய போடணும், நிறைய வேலை இருக்குது, நான் போயிட்டு அப்பளக்கட்டு காய போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து போக, இங்கே சாரதாவோ, ஏ காவேரி இருடி, நானும் பாட்டியும் வரோம், நீ மட்டும் தனியாக போயிட்டு எவ்வளோ காய போட முடியும், அது மட்டும் இல்லாமல் ஆகாதவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க, நீ மட்டும் தனியாக இருந்தால் அது உனக்கு கரெக்டாக இருக்காது, நாங்களும் வரோம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவும் பாட்டியும் நம்ம காவேரி கூடவே அப்பளம் காய போட போகிறாங்க. இன்னொரு சைடு நம்ம க விஜய் வந்து கோவில் ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, என்ன காவேரி வர சொல்லிட்டு வரவே இல்லை, ஒருவேளை வந்து போயிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு கோவில் ஃபுல்லாக தேடுறாங்க. ஆனால் அங்கே காவேரி இருக்கிறதில்ல, ஏன்னா நம்ம காவேரி தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க இல்லையா. அதனால் இங்கே நம்ம விஜய் எவ்வளோ நேரம் தேடி பார்த்துமே அங்கே இல்லை. அதுக்கப்புறம் காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரி பார்க்குறாங்க, விஜய் கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வரவே இல்லை, நீங்கள் நல்லா தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம காவேரி கால் அட்டன் பண்ணுறதில்ல. எங்கள் விஜய் இருந்துட்டு என்ன காவேரிக்கு இத்தனை டைம் கால் பண்ணாலுமே அவள் எடுக்க மாட்டேங்கிறா, கோவத்தில் இருப்பாளோ, சரி வீட்டுக்கு தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வீட்டுக்கு போகிறதுக்காக போகிறாங்க. அப்போது நிவின் வந்து இங்கே நம்ம விஜயை பார்த்து பேசுகிறதுக்காக வராங்க. விஜயுமே மீட் பண்ணிடுறாங்க. விஜய் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாங்க. அது அதே சமயம் நிவின் மனசுக்குள்ளேயும் நினைக்கிறாங்க, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட பேச போனதுக்கே நம்மளை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாரு, இந்த டைமையும் அதே மாதிரி தான் அசிங்கப்படுத்துவாரோ, இல்லை நம்ம சொல்ல வர விஷயத்த என்ன ஏதுன்னு புரிஞ்சுப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து யோசிக்கிறாங்க. சரி சரியோ தப்போ நம்மளால் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்காங்க, எப்படியோ ஒன்று அவர் கோவப்பட்டாலும் சரி நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த எப்படியாவது விஜய்கிட்ட சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந் விஜய்கிட்ட வந்து நம்ம நிவின் பேச வராங்க. எங்கள் நிவினை பார்த்ததுமே நம்ம விஜய்க்கு ஒரு மாதிரி முகமே ஒரு மாதிரி ஆயிடுது. என்னங்க என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்க, நிவினோ ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நான் பேசுகிறப்ப நீங்கள் பேசாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு சண்டை இது போட்டுற போகிறீங்க, உங்களை பற்றியும் காவேரியை பற்றியும் தான் நான் இப்போ பேச போகிறதே, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்றதுக்காக தான் நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே பாருங்கள் யாரும் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க தேவையில்ல, நாங்களாக ஒன்று சேர்ந்துப்போம், எங்களுக்கு அதுக்கான சுச்சுவேஷனும் அமைஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் யாரும் எங்களை சேர்த்து வைக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, பிரித்து வச்சிட்டிங்களே இப்போ ரொம்ப சந்தோஷமாக தானே இருப்பீங்க, அதுக்கப்புறம் எதுக்காக வந்து சேர்த்து வைக்கிறேன்ட்டு நல்லவன் வேஷம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேச, இங்கே நிவின் இருந்துட்டு விஜய் எனக்கு புரியுது, என்னால் தான் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது, என்னால் ரெண்டு பேரும் நீங்கள் பிரிஞ்சிட்டீங்க, என்னாலேயே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், இப்போ வரைக்குமே எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது, நீங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, தயவு செஞ்சு இப்போ நான் சொல்ல வர விஷயத்த நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் விஜய் இருந்துட்டு சரி கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து விஜய் வெண்ணிலா க்யூர் ஆகிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி தயங்கிக்கிட்டே கேட்குறாங்க. வெண்ணிலா பக்கமெல்லாம் நீங்கள் எதுக்காக வரீங்க, வெண்ணிலா விஷயத்தை எதுக்காக பேசுகிறீங்க, அவளை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை, அவள் விஷயத்தெல்லாம் நீங்கள் எதுக்காகவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், தயவு செஞ்சு நான் பேசுகிறத கேளுங்க, கோவப்படாதீங்க. வெண்ணிலா க்யூர் ஆகிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் அவங்க க்யூர் ஆகிட்டாங்க, பழைய விஷயம் எல்லாமே அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, அப்புறம் என்ன, உங்களுக்கும் காவேரிக்கும் கல்யாணம் நடந்த விஷயத்த உங்கள் வாயாலேயே சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துரும்ல, நீங்களும் காவேரியும் ஒன்று சேர்ந்துருவீங்கள அப்படின்னு சொல்லி சொல்ல, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் ப்ரோ, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, அவ்வளோ கூட தெரியாமல் இருக்க இருக்கிறதுக்கு நான் என்ன சின்ன குழந்தையா என்ன அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க, எங்கள் நிவின் இருந்துட்டு, எங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க, நீங்கள் வெண்ணிலா கிட்ட உங்களுக்கும் காவேரிக்கும் கல்யாணம் நடந்த விஷயத்த சொன்னீங்களா இல்லையா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ உங்களுக்கு என்னங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சாக்கு பேச்சில் நீங்கள் ரெண்டு பேரையும் ஒரே அடியாக பிரிக்க பிரிக்கணும் தான் பார்க்குறீங்கன்னு எனக்கு தோணுது. தேவையில்லாமல் நீங்கள் எங்கள் விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க, எங்கள் விஷயத்த எங்கள் பிரச்சனையை நாங்கள் தீர்த்துக்க தெரியும், நீங்கள் எதுவும் சால்வ் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவப்பட, இங்கே நிவின் இருந்துட்டு, விஜய் எவ்வளோ தான் கோவப்பட்டாலும் சரி நம்ம விஷயத்த சொல்லிடணும், ஆனால் நம்ம வாயால் இந்த விஷயத்த சொன்னால் தப்பாக போயிடுமோ, அது விஜய் கூட நினைக்கலாம்ல, நம்ம கிட்ட விஷயத்த சொல்லாமல் இந்த நிவின் கிட்ட விஷயத்த சொல்லி வச்சுருக்காளே, தான் அப்பா அவர் போகிற விஷயத்த என்கிட்ட சொல்லாமல் இந்த நிவின் கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு விஜய் ஏதாச்சும் தப்பாக நினச்சிக்கினா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் வந்து யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம நிவின் வந்து அதாவது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லாமல் மறைச்சிடுறாங்க. அதே மாதிரி முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் வந்து உங்கள் வாயால் வெண்ணிலா கிட்ட நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக காவேரி உங்கள் கூடவே வந்துடுவாங்க. இது எனக்கு நல்லாவே தெரியுது, அவங்க கிட்டேருந்து பார்த்தப்ப தெ அப்போ எனக்கு வந்து இந்த விஷயம் புரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் மூடிக்கிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நிவினை அவமானப்படுத்திட்டு போயிடுறாங்க. இங்கே நிவின் இருந்துட்டு தேவை தான் நமக்கு, ஏதோ தெரியாமல் நம்மளாம் அந் அவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிரிச்சிட்டோம், அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இவர்கிட்ட பேச வந்தால் இவர் எப்போ பேச வந்தாலுமே அவமானப்படுத்தி தான் அனுப்புகிறாரு. சரி எப்படியோ ஒன்று கடவுளாக பார்த்து அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே நிவின் வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. விஜய் வந்து ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுனதுனால அதுவே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யமுனா வந்துட்டு, எங்க போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க, நான் சாப்பாடு கொ எடுத்து வைக்கிறேன் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை யமுனா எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, என்னங்க உங்கள் முகமே சரியில்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கள் நிவின் இருந்துட்டு நடந்த பிரச்சனையெல்லாம் இவகிட்ட சொல்லக்கூடாது, நம்மளை விஜய் வந்து அவமானப்படுத்தினாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சால் இவ அவங்க வீட்டுக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்டலாம் சொல்லி ஏதாவது பிரச்சனை வந்துடும், இது நம்மளோடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து யமுனா கிட்டே எந்த விஷயமும் சொல்கிறதில்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை யமுனா, ஆஃபீஸில் சின்ன இஷ்யூ, அதனால தான் ஒரு மாதிரி இருக்குது, அந்த பிரச்சனையே இன்னும் முடியல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன், நீ சாப்பாடு எடுத்து வை, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம யமுனா வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. நம்ம நிவினுமே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு என்ன சாப்பாடு செஞ்சுருக்க யமுனா அப்படின்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க செஞ்சுருக்கேன், சாம்பார் சாதம், வடை, அப்பளம், அதுதானே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி எடுத்து போட்டு போடு பரிமாறு அப்படின்னு சொல்லி கேட்க இவங்களும் பரிமாறிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் யமுனா இருந்துட்டு நிவின்கிட்ட, எங்க அக்காவும் விஜயும் பிரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, விஜய் மாமாவும் தப்பு பண்ணிட்டாரு, ஆனால் எப்போவுமே அக்கா இப்படி தனியாகவே இருக்கணுமா என்ன, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது, என்னால் தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, நான் மட்டும் அந்த அக்ரிமெண்ட் விஷயத்த கொஞ்சம் அதாவது வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பிரியாமல் இருந்திருப்பாங்க. அக்காவுமே அடிக்கடிக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்பவே கவலையாக தான் இருக்காங்க எப்போ பார்த்தாலுமே விஜய் மாமாவை நினச்சி. விஜய் மாமாவும் சரி அக்காவுக்காக அவங்க வீட்டு ஆளுங்களை எல்லாருமே விட்டுட்டு அவங்க வீட்டை விட்டுட்டு தன்னந்தனியாக வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ யமுனாவும் நல்லவளாயிட்டா, சரி அவகிட்ட காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லுவோமா வேணாமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே நம்ம நிவின் இருந்துட்டு சரி சொல்லுவோம், நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் இருந்துட்டு யமுனா இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த விஷயத்த நீ உங்கள் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் கண்டிப்பாக, நீங்கள் சொல்லிட்டீங்களா நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்டதுமே இங்கே நம்ம நிவின் இருந்துட்டு அது வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் யமுனாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஏங்க இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும், அதுவும் விஜய் மாமாவுக்கு தெரியுமா இந்த விஷயம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா கேட்டதுமே எங்கள் நிவின் இருந்துட்டு என்ன இவ ஒரு வேளை சந்தேகப்படுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க எங்கள் நம்ம நிவின். எங்கள் யமுனா இருந்துட்டு சொல்லுங்கள் இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும், எனக்கு கூட தெரியல, அப்போது எங்கள் வீட்டுக்கிட்ட யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அப்போ எங்கள் வீட்டாளுங்களுக்கும் யாருக்கும் தெரியாது, அப்போது உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிச்சு, காவேரி அக்கா உங்களுக்கு மட்டும் தன்னந்தனியாக சொன்னாங்க தனியாக சொன்னாங்களே என்ன, உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயமே கிடையாது, இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அது வந்து மாமாவுக்கு தான் விஜய் மாமாவுக்கு தான் தெரிய தெரியணும், ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து பயங்கர கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிவின் இருந்துட்டு ஏன்டா விஷயத்த சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. நம்ம எதுக்காக பயப்படணும், நம்ம என்ன தப்பாக செஞ்சோம், இல்லை காவேரி நான் உங்கள் அம்மா அவங்க வீட்டு சைடு உள்ள போயிட்டு இருந்தேன், பக்கத்தில் அம்மன் கோவில் இருக்குல்ல, அங்கே காவேரி மயங்கி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா, அதுக்கப்புறம் காவேரியை வந்து தண்ணி தெளித்து தண்ணி கொடுத்து நான் தான் எழுப்பி விட்டேன், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி கேட்டதுக்கு இப்படின்னு சொன்னான், வேறு எதுவும் எனக்கு தெரியாது, நீ வேற இதை இதனால் நீ என்னை ஏதாச்சும் சந்தேகப்பட போகிற, சத்தியமாக இப்போ வரைக்கும் நான் உனக்கு எனக்கும் எப்போ கல்யாணம் நடந்துச்சோ அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்போவுமே நான் காவேரியை தப்பான எண்ணத்தில் பார்த்ததில்ல, நடந்தது எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன், நீ தான் என் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்ம நிவின் சொன்னதுமே நம்ம யமுனாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியுங்க உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் என்ன மட்டும்தான் மனசளவில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், நமக்கு எப்போ கல்யாணம் நடந்துச்சோ அப்போத்துலேருந்தே நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே வந்து நம்ம விஜய் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க காவேரிக்கு. ஆனால் காவேரி வந்து கால் அட்டன் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி வந்து மேலே அப்பளம் காய போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்து பார்த்துட்டு, காவேரி ஒரு நிமிஷம் வா, உன் கூட பேசணும் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்லி கெஞ்சுறாங்க. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து எங்கள் விஜய் கூட தனியாக பேசுறதுக்காக அவங்க ரூமுக்கே போகிறாங்க. அதாவது விஜய் வீட்டுக்கே போகிறாங்க. வீட்டுக்குன்னா இப்போ வாடகைக்கு வந்திருக்காங்களா அங்கே. அதுக்கப்புறம் நம்ம காவேரி வந் வந்ததுமே இங்கே விஜய் இருந்துட்டு, காவேரி நீ என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கோவிலுக்கு வர சொன்னேன். என்னால் தான் வர முடியல, வீட்டில் பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால தான் வர முடியல. அப்போது நான் வந்து பார்த்தேன், நீ அங்கே இல்லை காவேரி, என்னை மன்னிச்சிடு, சாரி ப்ளீஸ் ப்ளீஸ், என்ன விஷயம்னு எனக்கு இப்போ சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், அந்த விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நீங்கள் வேறு முக்கியமான வேலையை செய்யணும். என்னென்னா, வெண்ணிலா கிட்ட நீங்களே வாயை திறந்து எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, நான் தான் உங்களோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இல்லை உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடியே காவேரி, அடியே பைத்தியம், ஆர்வ கோளாறு, அந்த விஷயத்த நான் சொல்லிட்டேன்டி, காலையில் தான் பெரிய பிரச்சனையாயிடுச்சு, என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க விஜய், நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியல, ரொம்ப பயமாக இருக்குது, என் கூடவே இருக்கணும், நீங்கள் எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வீட்டில் பெரிய ரகலையே செஞ்சுட்டா. அதுக்கப்புறம் நான் வேறு வழியே இல்லாமல் சொல்லிட்டேன். சரி நமக்கு கல்யாணம் நடந்த விஷயத்த சொன்னால் அவள் எங்கே திரும்பவும் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தேன். அவள் பண்ணுற டார்ச்சர் என்னால் சத்தியமாக ஏற்றுக்கவே முடியல. என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை, சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம ரெண்டு பேர் ஃபோட்டோவையும் காட்டிட்டு, எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, இதுதான் என்னுடைய லைஃபு, இதுக்கப்புறம் உன் லைஃப்பை நீ பார்த்துக்கணும், உனக்கு உடம்பு சரியாகணும் அப்படின்றதுக்காக தான் நான் இத்தனை நாளாக இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி புரிய வச்சாச்சு. வெண்ணிலாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதா, எதுவுமே பேசல, சைலண்ட் ஆகிட்டா. அதுக்கப்புறம் நீ வந்து கோவிலுக்கு வர சொன்னியா, அதனால தான் நான் கோவிலுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா நீ ஆளே காணோம், வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போயிட்டியா இல்லை வரலையா என்னமே எனக்கு தெரியல, கோவிலாண்ட வந்துருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி காவேரி, என்ன விஷயம்ன்ட்டு இப்பயாச்சும் சொல்கிறியா? இப்போ வெண்ணிலா கிட்ட என் வாயாலேயே சொல்லிட்டேன் எனக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு, வெண்ணிலாவால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இப்போவாது அந்த விஷயத்த சொல்லு காவேரி. அது மட்டும் இல்லாமல் இனி நீ என் கூட தான் இருக்கணும், ஏன்னா வெண்ணிலா கிட்ட விஷயத்த சொல்லிட்டேன், வெண்ணிலாவுமே கூடிய சீக்கிரமே நம்ம லைஃப்பை விட்டுட்டு போயிடுவா, நம்ம வீட்டை விட்டுட்டு போயிடுவா, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் தலை அதாவது குறுக்கிடுறதுக்கு யாருமே இல்லை, நம்ம சந்தோஷமாக நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் காவேரி அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சிக்கிட்டே எங்க நம்ம காவேரி இருந்துட்டு, எங்க நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு சொல்லிடுறாங்க. எங்கள் விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன காவேரி சொல்கிற, நான் அப்பாவாக போகிறேனா? காவேரி இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நீ என்னை கோவிலுக்கு கூப்பிட்டியா?
ரொம்ப சந்தோஷமான விஷயம், இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை காவேரி. ஐயோ நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, லவ் you D அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை தூக்கிக்கிட்டு ரொம்ப அப்படியே சுற்றுறாங்க. ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரி நீ எனக்கு பெண் குழந்தை தான் பெற்று கொடுக்கணும். ஏன் சொல்லு? ஏன்னா என் அம்மா என்னை சின்ன வயசுலேயே விட்டுட்டு இறந்து போயிட்டாங்க. எனக்கு அம்மாவோட பாசமே கிடைக்கல. ஆனால் பாட்டியோட பாசம் கிடச்சிச்சு. என்னை ரொம்ப நல்லா வளர்த்தாங்க. அவங்களெல்லாம் எதுவுமே குறை சொல்லவே முடியாது. ஆனால் என்னதான் இருந்தாலும் அம்மா அம்மா கூட இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சின்ன சின்ன ஏக்கமெல்லாம் இருக்கும் தெரியுமா? அதனால் நீ பெண் குழந்தை தான் பெற்று கொடுக்குற, அது என் அம்மாவாக தான் இருக்கும். கண்டிப்பாக என் அம்மாவே எனக்கு குழந்தையா வந்து பிறப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் காவேரி. நீ ஆசையை நிறைவேற்றுவில்ல அப்படின்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாங்க நமக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும், அதுவும் உங்கள் அம்மாவாக வந்து பிறப்பாங்க. நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறம் நீங்களும் நானும் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சே இருக்க தேவையில்லை. இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அம்மாவுமே நம்ம ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுருவாங்க. அம்மாவுக்கு பெரிய பெரிய ப்ராப்ளம் பிரச்சனை எதுனாலும்னா இந்த வெண்ணிலா தான். வெண்ணிலா இருக்கிறத தான் அவங்க ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே நினைக்கிறாங்க. என் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ வெண்ணிலா கிட்டேயுமே நமக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்த விஷயத்த சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் வெண்ணிலாவுமே இந்த வீட்டை விட்டு போயிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க, அதுதான் அவங்களுக்கு க்யூர் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி நீ எதுக்காகவும் கவலைப்படாத, அவ்வளோதான், வெண்ணிலா இனி நம்ம வீட்டில் இருக்கவே மாட்டா, மகாராணி போல் நம்ம வீட்டில் நீ தான் இருக்கணும், சரி வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. சாரதாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சாரதாவுமே இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்க தேவையில்ல, இங்கே பாருப்பா வெண்ணிலா இனி இந்த வீட்டில் உங்கள் வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அத்தை, இப்போ நான் காவேரி கூட்டிகிட்டு போகிறேன், போயிட்டு போன கையோட வெண்ணிலாவை வீட்டை விட்டு போக சொல்கிறேன்.